நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கு. விரதம் இருக்கிறது, ஃபாஸ்டிங் இருந்தா டயர்டாகுது குருஜி. சில பேர் ஃபாஸ்டிங் இருக்க சொல்றாங்க, ரொம்ப நல்லது, அது கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அது இருக்கும்போது எனக்கு டயர்ட் ஆகுது. ஃபாஸ்டிங் இருந்தா எனர்ஜி கூடணும், எனர்ஜி கூடுனா நல்லது தானே, ஆனா ஏன் டயர்ட் ஆகுது? நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுல ஒரு பெரிய விஷயம் உள்ள உட்கார்ந்துருக்கு. ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எனர்ஜி கூடும். ஆனா எனர்ஜி கூடுனா உங்களுக்கு டயர்ட் ஆவீங்க. என்ன குருஜி உளறீங்க, எனர்ஜி கூடுனா டயர்ட் ஆகக்கூடாது இல்லை, எனர்ஜி கூடுதுங்கிறீங்க, அதான் நல்லது, ஃபாஸ்டிங் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து எனக்கு ஏன் இந்த டயர்ட்னஸ் வருது அப்படின்னா, இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸை சொல்கிறேன். ரொம்ப அற்புதமான விஷயம். உங்கள் உடம்புல நீங்கள் டெய்லி சாப்பிட்றீங்க, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு அது ஜீரணம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எனர்ஜியே வரும். இது பாயிண்ட் நம்பர் 1. அந்த ஜீரணம் பண்ணுறதுக்கு இந்த உடம்பு வந்து நிறைய சக்தியை செலவு பண்ணுது, அதுக்கு தான் நிறைய சக்தி விரயமாகுது. நீங்கள் ஒரு உணவை உள்ளே போட்ட உடனே உங்களுக்கு எனர்ஜி வராது. அந்த உணவு உள்ளே போய் அதை ஜீரணம் பண்ணி முடிச்சு அதுலேருந்து சக்தியை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எனர்ஜி வரும். ஸோ அந்த வேலை ஒன்று நடக்குது இல்லையா, அதுக்கே உங்கள் சக்தி பூரா செலவாகுது. இது ஒரு கான்செப்ட், இதை புரிஞ்சுக்குங்க. சரி, இப்போ அடுத்தது இன்னொரு கான்செப்டுக்கு வர்றேன். இப்போ உங்க உடம்புல உங்களுக்கு காய்ச்சல், சளி, தலைவலி, உடம்பு வலி இப்போ எதுவுமே இல்லை, இப்போ நான் நோய் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. கிடையாது. நீங்கள் முழுமையா நோய்த்தன்மையிலிருந்து விடுபடலை. உங்க உடம்புல நிறைய நோய் வருவதற்கான சிம்டம் உள்ளுக்குள்ள, சிம்டம்னு சொல்ல மாட்டேன், அதுக்கு உண்டான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா திடுதிப்புன்னு வராதுங்க. இப்போ எனக்கு திடீர்னு கேன்சர் வருது அப்படின்னா இன்னைக்கே எனக்கு நோய் வரல, இந்த கேன்சருக்கு உண்டான விதை லாஸ்ட் 10 வருஷமா எனக்குள்ள டெய்லி நடந்துகிட்டே இருந்திருக்கு. திடீர்னு எனக்கு ஹார்ட் அட்டாக் வருது, இது திடீர்னு வரல, இதுக்குண்டான பிரச்சனை வந்து எனக்கு 5 வருஷமா 6 வருஷமா 10 வருஷமா நடந்துகிட்டே இருக்கும். திடீர்னு எனக்கு மைக்ரேன் வராது. இந்த மைக்ரேனுக்கு உண்டான செயல் வந்து ரொம்ப வருஷமா நம்ம தப்பு பண்ணியிருப்போம், அதுக்கு உண்டான தவறு உள்ள நடந்துகிட்டே இருக்கும். ஆனா உங்க கண்ணுக்கு அது தெரியாது. You understand? திடீர்னு ஒரு டயர் பஞ்சர் ஆகாது, அது தேஞ்சி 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 அந்த டயர் தின்னு லேயர் ஆகும்போது டக்குன்னு ஏதோ ஒன்று குத்துனோடனே பஞ்சர் ஆயிரும். அதே கதை தான் உள்ளேயும். ஸோ அப்போ என்னன்னா, இப்போ என் உடம்புல எதுவுமே இல்லை, நான் வந்து டிசீஸ் இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறதே தப்பு. அதாவது உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். மெயினாக என்னன்னா உங்க பாடியில கழிவுகள் தேங்கி இருக்கும். நோய் வருவதற்கு முக்கிய காரணமே உடம்புல கழிவுகள் நிறைய தேங்கி இருக்கும். வேஸ்ட் மெட்டீரியல் வந்து உள்ளுக்குள்ள வந்து சேர்ந்துருக்கும். அதான் டெய்லி நான் வந்து மோஷன் போகுதே, ஸ்டூலில் போயிடுதுல, டெய்லி எல்லாமே போகவே போகாது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து கொஞ்சம் தங்கி தான் இருக்கும். இப்போ இன்னைக்கு உணவு நீங்கள் வந்து ஒரு இட்லி தோசைலாம் சாப்பிட்றீங்க, இது எல்லாம் சக்தியாக மாறி கழிவு வெளியில முழுசா போகுமான்னா போகாது. இது எப்படி உங்களுக்கு நல்லா புரிய வைக்கிறதுனா ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் டெய்லி நீங்க வீடு பெருக்கி துடைக்கிறீங்க. நீங்க டெய்லி வீடு பெருக்கி நான் சுத்தமாக தான் வீடு வச்சிருக்கேன், ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம டெய்லி அந்த ரொட்டீனாக அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ வீடு சுத்தமாக இருக்கான்னா இருக்கு, ஆனால் சுத்தமாக இல்லை. என்ன குருஜி இப்படி குழப்புறீங்க? இப்போ பாருங்க, இப்போ டெய்லி நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க, வீடு சுத்தமாக இருக்குங்கிறீங்க. ஆனால் நீங்கள் டெய்லி உங்கள் வீட்டில் பீரோ இருக்கும், காட்ரேஜ் பீரோ இருக்கும், இல்லை மர பீரோ இருக்கும். அந்த பீரோக்கு அடியில் டெய்லி நீங்கள் கூட்ட மாட்டீங்க, அந்த இடத்துல அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் டிவிக்கு ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்பீங்க, அந்த ஸ்டாண்டுக்கு அடியில் அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் கட்டிலுக்கு அடியில் இடுக்கில் நீங்கள் க்ளீன் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி நிறைய மூல முடுக்குகளில் உங்களுக்கே தெரியாம பயங்கரமான தூசி வந்து அடைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்டியிருப்பீங்க, அந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி அவ்வளோ அழுக்கு இருக்கும். இதை வந்து நீங்கள் டெய்லி க்ளீன் பண்ணவே மாட்டீங்க, இந்த க்ளீனிங் ப்ராசஸ் நடக்காது. ஆனால் நீங்கள் டெய்லி ரொட்டீனாக ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ இந்த டீப் கிளீனிங்னு சொல்லலாம். இதை எப்போ பண்ணுவீங்கன்னா, பொங்கல் அப்போ, இது ஏதாவது விசேஷப்ப மொத்தமாக வீடையே எல்லாத்தையும் பரட்டி போட்டு க்ளீன் பண்ணுவீங்க. அன்னைக்கு தான் அந்த க்ளீனிங்கே பண்ணுவீங்க. நான் சொல்றது விளங்குதா உங்களுக்கு? இதே போல தாங்க நம்ம பாடியும் டெய்லி நீங்க பண்ற வேலையினால எல்லா கழிவும் வெளியில போகாது. ஸோ உடம்புல அங்க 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 மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லா இடத்துலையும் இந்த அழுக்கெல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். நீங்க சாப்பிட்ற உணவுல அது ஜீரண மண்டலத்துக்கே நிறைய சக்தியை செலவு பண்றதுனால அதுக்கு சக்தி கிடைக்க மாட்டேங்குது. இப்போ உதாரணத்துக்கு, இப்போ டெய்லி நீங்க சாப்பிட்டு உங்களுக்கு கிடைக்கிற சக்தி வந்து ஒரு 500 யூனிட் கிடைக்குதுன்னு வச்சுக்கோமே, ஒரு சிம்பிளா ஒரு உதாரணம். இப்போ உடம்புல அது வந்து அந்த 500 யூனிட்டை வச்சுட்டு டெய்லி நீங்க வீடு பெருக்கி துடைக்கிற செயலை அது செஞ்சிருது. ஸோ வெளியில இருக்கிற குப்பையெல்லாம் அதை அள்ளி அள்ளி போட்டுருது. ஆனால் அந்த மூளை முடுக்குல இருக்கிற அந்த குப்பையை நீங்க கிளீன் பண்ணணும்னா 500 யூனிட் எனர்ஜி பத்தாதுங்க. இப்போ எப்படி நீங்க பொங்கல் கிளீனிங்க்கு நீங்க ஒரு ஆள் மட்டும் கிளீன் பண்ண மாட்டீங்க, யாரையாவது ஹையர் பண்ணுவீங்க. இல்லை வீட்டில் இருக்கிற உங்கள் பிள்ளைங்களை, அப்பா பொங்கல் கிளீனிங் நான் ஒத்த ஆளாக பண்ண முடியாது, நான் டயர்டாகி நான் படுத்துருவேன், ஒரு 4-5 பேர் சேர்ந்து எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணாதான் நம்ம வேலையை முடிக்க முடியும். அப்போ அவ்வளோ சக்தி இருந்தால் தான் அந்த மூளை முடுக்கு, ஜன்னல், அந்த இடுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண முடியும்.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி குரு மித்ரே சிவா நடத்தும் Ulchemy புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது கால் 9655992559. எங்கள் வெப்சைட் www.mathangifoundation.org.
அதே கதை தான் உள்ளேயும் சாமி. அப்ப உடம்புக்கு தினந்தோறும் நீங்க சாப்பிட்ற சாப்பாடு, அதுல கிடைக்கிற சக்தி ஒரு 1000 யூனிட் கிடைக்குதுன்னா அந்த ஜீரண மண்டலம் ஒரு 500 யூனிட்டை சாப்பிட்டு 500 தான் மிச்சம் இருக்கு. அதை வச்சுக்கிட்டு அது மூளை முடுக்கெல்லாம் கிளீன் பண்ண முடியல. ஃபாஸ்டிங் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னா, நீங்க அந்த ஜீரண மண்டலத்துக்கு ஆகிற செலவு அதுக்கு ஆகிறது இல்லை. இந்த உடம்பு வந்து சக்தியை பல ரூபத்தில் அது எடுக்குது. அதாவது தண்ணியிலிருந்து எடுக்கும், காத்துல இருந்து எடுக்கும், அதுக்கப்புறம் உடம்புக்குள்ளேயே ரிசர்வ் எனர்ஜி இருக்கும், அதுல இருந்து எடுத்துக்கிட்டு அசுர பலம் உங்களுக்கு வரும். இப்போ உங்களுக்கு ஒரு 500 யூனிட்டுக்கு பதிலாக அது 1500 யூனிட் கிடைக்கும். இப்போ அதைத்தான் நான் என்ன சொன்னேன், ஃபாஸ்டிங்ல எனர்ஜி கிடைக்கும், ஆனா டயர்ட் ஆவீங்கன்னு சொன்னேன். அதுதான் உங்களுக்கு புரியணும். இப்போ உங்க பாடியில 500 யூனிட் இல்ல, 1500 யூனிட் எனர்ஜி வந்துருச்சு. இப்போ இந்த உடம்பு என்ன பண்ணுது, ஆஹா நம்ம டெய்லி அந்த வீடை பெருக்கி துடைக்கிறதுக்கு அதுக்கு 500 யூனிட் போறோம். இப்போ 1500 யூனிட் கையில கிடைச்ச உடனே அந்த உடம்பு என்ன பண்ணும், ஆஹா நமக்கு நிறைய சக்தி கிடைச்சிருக்கு, இப்போ நம்ம பொங்கல் கிளீனிங்ல இறங்கிடலாம் அப்படின்னு அது என்ன பண்ணும், மூளை முட்டுக்கு குடல்ல, கிட்னிக்குள்ள போய், லங்ஸுக்குள்ள, லிவருக்குள்ள எங்கெங்கெல்லாம் அது குறைபாடு இருக்கோ அந்த குறைபாடெல்லாம் போய் கோதாவில் இறங்கிடுவாங்க. அப்ப என்ன ஆகும்னா உடம்பு பூரா அது துவம்சம் பண்ணி எல்லாத்தையும் இழுத்து போட்டு அது கிளீன் பண்ணும். சார் எல்லாத்தையும் இழுத்து போட்டு கிளீன் பண்ணா உங்களுக்கு டயர்டு தான் ஆகும். அதனால வர்ற டயர்ட்னஸ் தானே தவிர நீங்க சாப்பிடாம இருந்ததுனால அந்த டயர்ட்னஸ் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து உங்க உடம்புல ஒரு பெரிய நோய் இருக்கு. ஸோ கேன்சர் வர்றதுக்கு உண்டான அந்த செல்ஸ் கிரியேட் ஆகுது, அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இப்படியே போனீங்கன்னா அடுத்த ஒரு 3 வருஷத்துல நீங்க கேன்சர்ல போய் மாட்டிக்குவீங்க. அப்ப அதுக்குண்டான வேலைகள் உள்ள போயிட்டு இருக்குது, கழிவுகள் அதிகமாயிட்டு இருக்குது. இதை கிளீன் பண்றதுக்கு எனக்கு வந்து உடம்புக்கு வந்து 3000 யூனிட் தேவை அப்படி வச்சுக்கோங்க. அப்ப அந்த 3000 யூனிட் என்னைக்கு அந்த உடம்புக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான் சார் அந்த கிளீனிங் அவன் பண்ணுவான். You understand? So இப்போ இன்னொரு நோய் இருக்கு, அந்த நோயை ஒரு மைக்ரேன் இருக்கு, இல்லை யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கு, அதை கிளியர் பண்றதுக்கு அவனுக்கு 5000 யூனிட் எனர்ஜி தேவைப்படுதுன்னு வைங்க. 5000 யூனிட் சக்தி என்னைக்கு உடம்புக்கு கிடைக்குதோ அன்னைக்கு தான் அவன் அந்த கிளீனிங் ஒர்க்கை பண்ணுவான், அதை சரி பண்ணுவான். ஸோ எல்லாமே எனர்ஜி பேஸ்டு தான், சக்தி தான் ஒரு மனுஷனுக்கு தேவைப்படுது. அது வந்து ஃபாஸ்டிங்கில் பயங்கரமாக கிடைக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த காலத்தில் வாரம் வாரம் ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருங்க, கண்டினியூஸாக இருக்காதீங்க. ஏன்னா கண்டினியூஸாக நீங்கள் ஃபாஸ்டிங் இருந்தீங்கன்னா அந்த 1500 யூனிட்லேருந்து அது 3000 யூனிட் போச்சுன்னா மொத்த வீடையும் அது பரட்டி போட்டுரும். நீங்கள் கீழே விழுந்துருவீங்க, மயக்கம் போட்டே விழுந்துருவீங்க. ஏன்னா மொத்த வீடும் அது பிரித்து போட்டு க்ளீன் பண்ண ஆரம்பித்தா ரொம்ப டேஞ்சர். ஸோ ஒரே நாளில் நீங்கள் மொத்த வீடையும் நீங்கள் க்ளீன் பண்ணால் செத்து போயிடுவீங்க. ஸோ அது மாதிரி பண்ணக்கூடாது. அதனால தான் என்ன பண்ணுறோம், வாரம் ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருக்கணும். அப்போ கொஞ்சம் க்ளீன் ஆகிட்டு எனர்ஜி இருக்காது, அதோட நிறுத்திக்கும் பாடி. அப்புறம் அடுத்த வாரம் இன்னொரு இன்னொரு ஏரியாவை க்ளீன் பண்ணுவோம், அடுத்த வாரம் இன்னொரு ஏரியா, அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் ஆரோக்கியத்தை நோக்கி போகும். உங்களுக்கு பெரிய பெரிய நோய் வர்றது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தடைபடும். இந்த ஃபாஸ்டிங்கையே எந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு ஒரு யூனிவர்சல் ரூல் எல்லாம் கிடையாதுங்க. அது ஏன் கிடையாதுன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குப்பையை பொறுத்து இருக்குது. என் வீட்டில் குப்பை மீடியமாக இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ஃபாஸ்டிங் இருந்தேன்னா அது க்ளீன் ஆகிட்டே வரும். குப்பை ரொம்ப ஓவராக இருக்குது, அதை செக்மெண்ட் செக்மெண்ட்டாக பிரித்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஃபாஸ்டிங் இருக்கணும். ஸோ முறைப்படி ஒரு குருவை அணுகி இதுக்கெல்லாம் ஒரு பெரிய ப்ராசஸ்ஸே இருக்குது. You understand? அது நிறைய நம்ம வகுப்பில் ஹையர் லெவல் ப்ரோக்ராம்ஸில் நம்ம அதெல்லாம் கற்றுக் கொடுக்குறோம். ஸோ இந்த ஃபாஸ்டிங்குங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். அதனால தான் முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் இந்த உபவாசம் இருந்தாங்க. சித்தர்களுக்கு வந்து நோயே வர்றதில்லை. ஏன்னா அவங்க வந்து இந்த ஃபாஸ்டிங்கை ரெகுலராக பண்ணி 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 உடம்புல நோய்க்கான அந்த மூல காரணம் வர்றதுக்குள்ளேயே அதை துவம்சம் பண்ணி எடுத்துருவாங்க. ஸோ நோய் அங்கே ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. கழிவை உள்ள விடுறதே இல்லை. நம்ம செய்கிற செயல்னால நம்மளுடைய அதாவது உணவுல மட்டும் கழிவு வரலிங்க, ஸ்ட்ரெஸ்ஸுனால கழிவு வரும். நம்மளுடைய மன உளைச்சல், நம்ம சாப்பிட்ற உணவு பழக்கம், தூக்கமின்மை, அதாவது அந்த பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல ஒரு சமநிலைக்கு வரலைன்னாலே கழிவுகள் சேர ஆரம்பிச்சிடும். பலவிதமான கழிவுகள் வரும். You understand? So ஃபாஸ்டிங்குங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். அது ஒரு பெரிய சயின்ஸ். அது ஃபாஸ்டிங்னால உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும், ஆனால் டயர்டாகும். ஏன்னா குப்பை அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து இனிஷியலாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குப்பையை க்ளீன் பண்ணணும். இப்போ வீடை வந்து ஒரே நாள் க்ளீன் பண்ணக்கூடாது. ஒரு நாள் ஒரு ஜன்னலை க்ளீன் பண்ணுவோம், அடுத்த நாள் அடுத்த ஜன்னலை க்ளீன் பண்ணுவோம், அடுத்த நாள் கிச்சனில் மட்டும் அந்த மேடையை க்ளீன் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு லாஜிக்கு தான் இந்த பாடிக்கு நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ ஃபாஸ்டிங்கோட முக்கியத்துவம் ரொம்ப அற்புதமான விஷயம். அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சாப்பிடாம இருந்தால் நிறைய பேருக்கு அல்சர் வந்துடுது. இந்த அல்சர் வருது. ஸோ சாப்பிடாம இருந்தால் எனக்கு அல்சர் வருது, ஸோ ஃபாஸ்டிங் இருந்தால் அல்சர் வந்துருமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க, ரொம்ப அற்புதமான விஷயங்க அது. என்ன பாடி வந்து என்ன அற்புதமான ஒரு உடம்பு பாருங்க. அதாவது நான் விரதம் இருக்க போறேன், நாளைக்கு நான் ஒரு விரதம் இருக்கிறேன், ஏகாதசி விரதம் அல்லது வரலட்சுமி விரதம் நான் இருக்க போறேன் அப்படின்னு நான் முன்னக்கூட்டியே நான் டிசைட் பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த உடம்பு வந்து அதுக்கு ரெடி ஆகிக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க, பாடி வந்து ஒரு அற்புதமான விஷயங்க. பாடி இன்டெலிஜென்ஸுங்கிறது நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம். ஸோ உடம்புக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடும், இவன் வந்து நாளைக்கு சாப்பிட மாட்டான், இவன் விரதம் இருக்க போகிறான் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடுச்சுன்னா பசியே எடுக்காது. நிறைய பேர் நீங்க பார்த்துருக்கலாம். விரதம் நாளைக்கு நான் இருக்க போறேன்னு நீங்க முடிவு பண்ணிட்டு நீங்க விரதம் இருக்கும்போது உங்களுக்கு பசி எடுக்காது. ஆனா இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீங்க விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணல, ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, சாப்பிடணும்னு தான் நீங்க முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா ஆபீஸ் வேலையில ரொம்ப பிஸியா இருக்கீங்க. இந்த வேலை பிஸியில இந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம அப்புறமா சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. இதுதான் ரொம்ப டேஞ்சர். இப்போ உடம்பு என்னன்னா, நீங்க விரதம்னு நீங்க உடம்புக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல, சாப்பிடணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருக்கீங்க. அப்போ உடம்பு என்ன பண்ணுதுன்னா பசியை உண்டு பண்ணுது. பசின்னா என்ன அர்த்தம்னா ஜீரண மண்டலம் ஆன் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஜீரண மண்டலம் ஆன் ஆயிருக்குன்னா உடம்புக்குள்ள ஏகப்பட்ட ஹார்மோன்ஸ் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வாயில உமிழ்நீர் சுரக்கும், எச்சில் சுரக்கும், பித்தப்பையில பித்த நீர் சுரக்கும், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் சுரக்கும், எல்லாமே வந்துடும். ஏன்னா body is ready to consume food. இப்போ இந்த ஆசிட் ரெடி ஆகி நிற்கிது, நீங்கள் சாப்பாடு கொடுக்கல, வேலையில பிஸியாக இருக்கீங்க, நான் வேலையை முடிச்சுட்டு சாப்பிட்றேன்னு. இப்போ இந்த ஆசிடெல்லாம் என்ன பண்ணும், உங்கள் குடலை அரிச்சிரும். இதுதான் அல்சரில் போய் முடியுது. அதாவது நான் சாப்பிடணும்னு நினச்சி வேலைனால நான் சாப்பிடாம இருந்தேன்னா பசி எடுத்து இப்போ எல்லா நோயும் வரும். ஆனால் நான் ஃபாஸ்டிங் இருக்கிறேன் அப்படின்னு என் உடம்புக்கு நான் முன்னாடி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன்னா உடம்புல எந்த ஆசிடும் சுரக்காது. டைஜஷனுக்கு உண்டான எந்த வேலையும் அது சுவிட்ச் ஆன் பண்ணவே பண்ணாது, எல்லாமே ஆஃப்ல தான் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, அல்சர் வராது, ஒன்றும் வராது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும், ஃபாஸ்டிங் இருக்கிறவனுக்கு பிரச்சனை வராது. ஆனால் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் சாப்பிடாம இருந்தான்னா அவனுக்கு எல்லா நோயும் வரும். பசிச்சா நீங்கள் சாப்பிட்டே ஆகணும், பசிக்கலைன்னா சாப்பிடவே கூடாது. இதுதான் மிகப்பெரிய உண்மை. ஸோ ஃபாஸ்டிங் வந்து ஒரு அற்புதமான விஷயம். அதுக்கும் அல்சருக்கும் சம்பந்தமே கிடையாது. ஃபாஸ்டிங் இருந்தவங்களுக்கு இது தெரியும், பரிசோதனை பண்ணி பாருங்க, உங்களுக்கே புரியும்.
பாரத தேசத்தின் நெடிய ஞான மரபின் தொடர்ச்சி குரு மித்ரே சிவா நடத்தும் Ulchemy புரோகிராமில் பங்கேற்க ரெஜிஸ்டர் செய்யுங்கள் அல்லது கால் 9655992559. எங்கள் வெப்சைட் www.mathangifoundation.org.